எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ டூ வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா ரோஸ்ட் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. விஜய் அர்ச்சனா ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிட்டாங்க, தினேஷ் வந்து செகண்ட் சேவ் பண்ணிட்டாங்க, குறும்படம் வந்து மாயாவுக்கு போட்டாங்க, மாயா வந்து ஹெவியாக ரோஸ்ட் பண்ணாங்க. அது மட்டும் விஷ்ணு வந்து சீக்கிரட் ரூமுக்குள்ளே போயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமான ஒரு அப்டேட்ஸு. ஸோ ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிறது கன்ஃபார்முங்க. ஸோ என்னென்ன கன்ஃபார்மாக இருக்கிறது மட்டும் நான் உங்களுக்கு இப்போ வந்து அப்டேட்டாக கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறையா ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருது. அர்ச்சனா வந்து ஃபஸ்ட் சேவ் பண்ணிட்டாங்க, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பாராட்டப்பட்டது அப்படின்ற மாதிரி. ப்ளஸ் தினேஷ் வந்து செகண்ட் சேவ் பண்ணியிருக்காங்க, அவருக்கு நாமினேஷன் பற்றி லைட்டாக வந்து ரோஸ்ட் விழுந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வந்து காப்பாற்றிருக்காங்க. அப்போ வந்து நிக்சனோட மூஞ்சி வந்து அஷ்ட கோணலில் போச்சு. பூர்ணிமா மாயாலாம் வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயாவுக்கு ஒரு குறும்படம் போடப்பட்டது. விஜய் வர்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிக்சனுக்கு வந்து கண்ணை காட்டினாங்க தெரியுமா, நிக்சனுக்கு கொடுக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணாமல் வந்தான்ல, ஸோ அந்த விஷயம் வந்து ஹைலைட் பண்ணப்பட்டது அப்படின்ற மாதிரி அதையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் மாயாவுக்கு வந்து ஹெவி ரோஸ்ட் இருந்துச்சு அப்படின்ற மாதிரியும் வந்து தகவல் வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் எவிக்ஷன் வந்து ஒரு எவிக்ஷன் சீக்ரெட் ரூமுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் வந்து தகவல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னா சாட்டர்டே எபிசோட் ஷூட் வந்து ஓவருங்க. அதில் பூர்ணிமாவில் நீங்கள் ப்ரோமோ டூ பார்த்தீங்கல்ல, ஹெவி ரோஸ்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சாட்டர்டே எபிசோட்லேயே கூல் சுரேஷை வந்து எடுத்திருக்காங்க வெளியே. சரியா? ஸோ பூர்ணிமா எதுக்கு ரோஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது சம்பந்தமான ஒரு குறும்படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து வந்திருக்கு. என்ன வந்திருக்கு? அந்த குறும்படத்தில் தெளிவாக வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கு. நான் காசு எப்போ வேணாலும் கொடுப்பேங்க, என்கிட்ட வந்த பிறகும் கொடுப்பேன், என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடியும் கொடுப்பேன், நான் வச்சுக்கிட்டு கூட கொடுக்காம இருப்பேன். எப்படினாலும் நான் சொல்லி கமல் சார் தானே கேட்க போறாரு, நான் சமாளிச்சுப்பேன், என்னை பற்றி அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா கேட்டதுக்கு கமல் சார் வந்து ரோஸ்ட் பண்ணுறாரு. ஸோ அதுக்கு தான் வந்து கேட்பாரு, இந்த மாதிரி மக்கள் என்ன காதில் பூ வச்சுட்டு உட்காந்துருக்கான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கோம், நாங்கள் விட மாட்டோம் உங்களை, நீங்கள் போய் சொல்லி சமாளிக்கலாம்னு சொன்னால் விட்டுருவோமா அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து கேட்டு விட்டாரு. அதே மாதிரி அவங்க கை தூக்கும் போது அவர் கேட்கவே இல்லை, அவங்கக்கிட்ட அப்படியே அவாய்ட் பண்ணி போயிட்டு பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வச்சு செஞ்சுருக்காரு. அதுக்கு அவங்க டிஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பயங்கரமாக டிஃபென்ஸ் பண்ணி அடித்து விட்ருக்காங்க, நகர்த்திருக்காங்க. பட் அப்படி இருந்தாலும் கமல் சார் முன்னாடி நீ பேசவே முடியாதுல்ல, அந்த மாதிரி ஒரு டோன் டவுன் பண்ணி உட்கார் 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 அப்படின்ற மாதிரி உட்காந்து அமுத்தி உட்கார வச்சிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களால பேசவே முடியல. எப்படினா சமாளிச்சுன்னா சொல்கிறீங்களே, இப்போ நீங்கள் சமாளிக்கிறீங்களே அதே மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். சரியா? இதனால் மாயாவுக்கு ரோஸ்ட் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா மாயாவுக்கு இன்றைக்கி ஒரு ரோஸ்ட்டும் கிடையாதான், பூர்ணிமாவுக்கு தான் ஹெவி ரோஸ்ட்டு. ஸோ மாயா வழக்கம் போல் தப்பிச்சிட்டாங்க. ஆனால் அதை எய்தவர்கள் யார், அதை சொன்னவர்கள் யார்? நீங்கள் இப்படி தான் ஆடணும், அவங்களும் ஒழுங்காக இருந்தாங்க, என் காசை நான் வச்சுக்கிட்டு மிச்ச காசை வந்து நான் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அவங்க அதையும் கொடுன்னு சொல்லி சொன்னவங்க மாயா.
பிக் பாஸ் வந்து காரி துப்புனது மாயா. அவ்வளோ தூரம் வந்து மாயாவை நீங்கள் வந்து கேட்கவே இல்லை. இதுக்கு உறுதியாக இருக்கக்கூடிய ரவீனாவை கேட்டிங்களானே தெரில, அதுவே எனக்கு கன்ஃபார்ம் ஆகல. நம்ம அதுக்கு சனிக்கிழமை நிகழ்வுகள் அந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் என்ன கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரவீனாவே கேட்கல, மாயாவையும் கேட்கல. ஸோ மெயினாக ரெண்டு பேரும் கேட்கல அப்படிங்கிறப்ப பூர்ணிமா மட்டும் வந்து சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணாங்க அப்படின்றதுக்காக அவங்கள வச்சு செஞ்சது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சரியா? அது ஒன்று நடந்திருக்கு. அடுத்து கூல் சுரேஷுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணி டிஸ்ட்ரிபியூஷன் பற்றி பேசுனாங்கல்ல, அதுக்கு தான் இவர் காசே கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு தெரியுது. அதுக்கு கைத்தட்டல் விழுந்திருக்கு. ம் அப்புறம் விஜய் அர்ச்சனாக்கு கைத்தட்டல் விழுந்திருக்குங்க. சரியா? அவங்க எந்திரிச்சோடனே சரியான ரோரா, மற்றபடி அவங்க ஃபஸ்ட் சேவ் ஆகலை, எதுவுமே ஆகலை, எந்த அப்டேட்டும் இல்லை அதை பற்றி. சரியா? அதெல்லாம் வந்து ஃபேக் தான். ஸோ அவங்க ஏன்னு சரியான கிளாப்ஸு எல்லாத்துக்கும் வந்து ஃபேஸ் வந்து காட்டியிருக்காங்க. ப்ளஸ் அவங்களுக்கான அந்த கான்ஃபிடன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹியூஜாக இருக்கும். ஏன்னா அவங்க அதுதான் பயந்துட்டு இருந்தாங்க, ஐயோ நமக்கு என்னடா வருதா வராதா அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க எந்திரிக்கும் போது திருப்பி இந்த கிளாப்ஸ் வந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து அந்த அர்ச்சனா வேறு லெவலில் திரும்பி மீண்டும் எழுந்து வருவார்கள் அப்படிங்கிறத நான் வந்து நம்புகிறேன். ஸோ அர்ச்சனா வேறு level, you have back on track, you are back on track. So மீண்டும் வாங்க, கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். அடுத்த வாரம் இன்னும் வந்து டஃப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ இதை தினேஷ் வந்து கணிச்சிருப்பார் கண்டிப்பாக அர்ச்சனா நமக்கு ரொம்ப டஃப்பாக இருப்பான்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.